2025 குரூப் 4க்காக நம்ம டெஸ்ட் சீரிஸ் பார்ப்போம். இது ஒரிஜினல் கொஸ்டின் தான். நீங்கள் வந்து ஒரு ரப் ஷீட்லேயே எதுலையாவது நோட் பண்ணிக்கிறீங்க. லாஸ்ட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ 50 கொஸ்டின் பார்க்க போகிறோம், அதுக்கு நீங்கள் வந்து எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. Udhagamandalam. Option A Udayagiri, option B Udaipur, option C Udhagai, option D Usilampatti. ஆன்சரை பார்த்துடலாம். ஆன்சர் உதகை. அடுத்த கொஸ்டின், ஊர் பெயரின் மருவை எழுதுக. Vannarapettai. Option A Vannarpet, option B Vannai, option C Washermanpet, option D Mannur. Answer பார்த்துடலாம். ஆன்சர் வண்ணை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. Nagapattinam. Option A Nagore, option B Pattinam, option C Nagai, option D Napattinam. Answer Nagai. நாலாவது கொஸ்டின், கலைச்சொல் அறிக. தெசிஸ் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆய்வேடு, ஆப்ஷன் பி சின்னம், ஆப்ஷன் சி பதிவேடு, ஆப்ஷன் டி குறியீட்டியல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆய்வேடு. அஞ்சாவது கொஸ்டின், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சினிமா. ஆப்ஷன் ஏ திரைப்படம், ஆப்ஷன் பி மின்னஞ்சல், ஆப்ஷன் சி தொலைக்காட்சி, ஆப்ஷன் டி வானொலி. ஆன்சர் திரைப்படம். ஆறாவது கொஸ்டின், இந்த வேலையை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று கூறுவது. ஆப்ஷன் ஏ மறைவிடை, ஆப்ஷன் பி இனமொழி விடை, ஆப்ஷன் சி வினாயெதிர் வினாதல் விடை, ஆப்ஷன் டி ஏவல் விடை. ஆன்சர் பார்த்துடலாம். ஆப்ஷன் டி ஏவல் விடை. கொஸ்டின் நம்பர் 7, விடை வகைகள். கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல். ஆப்ஷன் ஏ சுட்டு விடை, ஆப்ஷன் பி மறைவிடை, ஆப்ஷன் சி நேர்விடை, ஆப்ஷன் டி ஏவல் விடை.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ சுட்டு விடை. எட்டாவது கொஸ்டின், விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். ஆப்ஷன் ஏ சுட்டு விடை, ஆப்ஷன் பி மறைவிடை, ஆப்ஷன் சி நேர்விடை, ஆப்ஷன் டி ஏவல் விடை. ஆன்சர் ஆப்ஷன் சி நேர்விடை. ஒன்பதாவது கொஸ்டின், அலுவல் சார்ந்த சொற்கள் பிராக்கெட்டில் கலைச்சொல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆப்ஷன் ஏ இயற்கை ஓவியம், ஆப்ஷன் பி மானிட தத்துவம், ஆப்ஷன் சி செயற்கை நுண்ணறிவு, ஆப்ஷன் டி மீத்திறன் நுண்ணறிவு. ஆன்சர் பார்த்துடலாம். ஆப்ஷன் சி செயற்கை நுண்ணறிவு. 10வது கொஸ்டின், கலை சொல்லின் பொருளறிந்து விடையை எழுதுக. கல்ச்சுரல் அகாடமி. ஆப்ஷன் ஏ பண்பாட்டு நிறுவனம், ஆப்ஷன் பி பண்பாட்டு மையம், ஆப்ஷன் சி பண்பாட்டு குழுமம், ஆப்ஷன் டி பண்பாட்டு கழகம். Correct answer is option D பண்பாட்டு கழகம். 11வது கொஸ்டின், பின்வரும் கலைச்சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை கண்டறிந்து எழுதுக. டிக்கெட் இன்ஸ்பெக்டர். ஆப்ஷன் ஏ சீட்டு அலுவலர், ஆப்ஷன் பி பயணச்சீட்டு அலுவலர், ஆப்ஷன் சி பயணச்சீட்டு ஆய்வர், ஆப்ஷன் டி சீட்டு ஆய்வர். ஆன்சர் ஆப்ஷன் சி பயணச்சீட்டு ஆய்வர். 12வது கொஸ்டின், பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கு ஏற்ற உவமை தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ மடை திறந்த வெள்ளம் போல, ஆப்ஷன் பி பசுமரத்து ஆணி போல, ஆப்ஷன் சி உள்ளங்கை நெல்லிக்கனி போல, ஆப்ஷன் டி விரலுக்கு இறைத்த நீர் போல. ஆன்சர் பார்ப்போம். ஆப்ஷன் சி உள்ளங்கை நெல்லிக்கனி போல. 13வது கொஸ்டின், காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல இவ்வுவமையால் அறியப்படும் பொருளினை தேர்க. ஆப்ஷன் ஏ எதிர்பாராத நிகழ்வு, ஆப்ஷன் பி தற்செயல் நிகழ்வு, ஆப்ஷன் சி பயனற்ற நிகழ்வு, ஆப்ஷன் டி எதிர்பார்த்த நிகழ்வு.
Answer is option B தற்செயல் நிகழ்வு. 14வது கொஸ்டின், கொடிகட்டி பறத்தல் என்னும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. ஆப்ஷன் ஏ ஆராய்ந்து பாராமல் செயல்படுதல். ஆப்ஷன் பி எல்லோராலும் இகழப்படல். ஆப்ஷன் சி புகழ்பெற்று விளங்குதல். ஆப்ஷன் டி உயரமாக இருத்தல். ஆன்சர் ஆப்ஷன் சி புகழ்பெற்று விளங்குதல். 15வது கொஸ்டின், எவ்வகை வினை? பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஆப்ஷன் ஏ தன்வினை, ஆப்ஷன் பி பிறவினை, ஆப்ஷன் சி செய்வினை, ஆப்ஷன் டி செயப்பாட்டு வினை. ஆன்சர் ஆப்ஷன் பி பிறவினை. 16வது கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகை வினை? ஆப்ஷன் ஏ தன்வினை, ஆப்ஷன் பி பிறவினை, ஆப்ஷன் சி செய்வினை, ஆப்ஷன் டி செயப்பாட்டு வினை. ஆன்சர் பிறவினை. 17வது கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆப்ஷன் ஏ உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார்? பெயர் பயனிலை தொடர். ஆப்ஷன் பி பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். ஆப்ஷன் சி எவ்வளவு உயரமான மரம் வினா தொடர். ஆப்ஷன் டி இது நாற்காலி அவன் மாணவன் உணர்ச்சி தொடர். ஆன்சர் பார்த்துடலாம். ஆப்ஷன் பி பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். 18வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினா அமைக்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. ஆப்ஷன் ஏ பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் பி பானை எப்படி நமக்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் சி பானை எதனால் நமக்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் டி பானை எங்கு நமக்கு பயன்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. 19வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. ஆப்ஷன் ஏ தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடம் உண்டு? ஆப்ஷன் பி வாழை இலை அதிகம் கிடைக்கும் மாநிலம் எது? ஆப்ஷன் சி வாழை இலை எதற்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் டி தமிழர் பண்பாடு என்றால் என்ன?
ஆன்சர் பார்த்துருவோம். ஆப்ஷன் ஏ தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடம் உண்டு? கொஸ்டின் நம்பர் 20, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் உடுமலை நாராயணகவி. ஆப்ஷன் ஏ யார் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர்? ஆப்ஷன் பி எதனால் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர்? ஆப்ஷன் சி எங்கு பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுகிறார்? ஆப்ஷன் டி ஏன் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுகிறார்? ஆன்சர் பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ யார் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர். 21வது கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. ஆப்ஷன் ஏ பணிவுடன் நடத்தல் கட்டளையிடுதல். ஆப்ஷன் பி பணியாமை ஏவுதல். ஆப்ஷன் சி அருளிச் செய்தல் செய்யாமை. ஆப்ஷன் டி கொடுத்தல் செய்து. ஆன்சர் பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பணிவுடன் நடத்தல் கட்டளையிடுதல். 22வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பகைவரை பரணி வென்றதை இலக்கியம் பாடுவது. ஆப்ஷன் ஏ பகைவரை இலக்கியம் வென்றதை பாடுவது பரணி. ஆப்ஷன் பி இலக்கியம் பாடுவது வென்றதை பரணி பகைவரை. ஆப்ஷன் சி பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். ஆப்ஷன் டி பரணி இலக்கியம் வென்றதை பாடுவது பகைவரை. ஆன்சர் ஆப்ஷன் சி பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். 23வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆப்ஷன் ஏ நல்லவர் பெயர் பெற என்ன செய்யலாம் நாம் இன்னும் என்னும். ஆப்ஷன் பி நல்லவர் என்னும் பெயர் பெற என்ன செய்யலாம் நாம். ஆப்ஷன் சி நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம். ஆப்ஷன் டி நாம் பெயர் பெற நல்லவர் என்னும் என்ன செய்யலாம். ஆன்சர் ஆப்ஷன் சி நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம். 24வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆப்ஷன் ஏ தலைவர் நாளை தமிழகம் குடியரசு வருகிறார். ஆப்ஷன் பி நாளை வருகிறார் தமிழகம் தலைவர் குடியரசு. ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். ஆப்ஷன் டி தலைவர் தமிழகம் குடியரசு நாளை வருகிறார்.
ஆன்சர் பார்த்துருவோம். ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். 25வது கொஸ்டின், அகர வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ தவில் படகம் பிடில் பேரியாழ். ஆப்ஷன் பி படகம் பிடில் பேரியாழ் தவில். ஆப்ஷன் சி பேரியாழ் பிடில் படகம் தவில். ஆப்ஷன் டி தவில் பிடில் படகம் பேரியாழ். ஆன்சர் பார்ப்போம். ஆப்ஷன் ஏ தவில் படகம் பிடில் பேரியாழ். 26வது கொஸ்டின், பின்வரும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. தேவை ஐயம் சிறப்பு தமிழ்நாடு கண்ணன். ஆப்ஷன் ஏ ஐயம் கண்ணன் சிறப்பு தமிழ்நாடு தேவை. ஆப்ஷன் பி கண்ணன் ஐயம் தமிழ்நாடு சிறப்பு ஐயம். ஆப்ஷன் சி ஐயம் சிறப்பு கண்ணன் தமிழ்நாடு தேவை. ஆப்ஷன் டி தேவை தமிழ்நாடு சிறப்பு ஐயம் கண்ணன். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐயம் கண்ணன் சிறப்பு தமிழ்நாடு தேவை. 27வது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் ஏ படகம் தவில் மகுடி நாகசுரம் கணப்பறை. ஆப்ஷன் பி படகம் மகுடி கணப்பறை நாகசுரம் தவில். ஆப்ஷன் சி கணப்பறை நாகசுரம் தவில் படகம் மகுடி. ஆப்ஷன் டி கணப்பறை தவில் நாகசுரம் படகம் மகுடி. ஆன்சர் பார்ப்போம். ஆப்ஷன் டி கணப்பறை தவில் நாகசுரம் படகம் மகுடி. 28வது கொஸ்டின், வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. பாடி. ஆப்ஷன் ஏ பாடு. ஆப்ஷன் பி பாடின. ஆப்ஷன் சி பாடிய. ஆப்ஷன் டி பாடினாள். ஆன்சர் ஆப்ஷன் டி பாடினாள். 29வது கொஸ்டின், வினைமுற்று. கீழ் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல். ஆப்ஷன் ஏ செல்க. ஆப்ஷன் பி வாழ்க. ஆப்ஷன் சி ஓடு. ஆப்ஷன் டி வாழிய.
ஆன்சர் ஆப்ஷன் சி ஓடு. 30வது கொஸ்டின், விளைவது வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் ஏ விளை, எல்லாமே விலை தான். ஃபஸ்ட்டு லா வந்து ஸ்கூலுக்கு வரலாம். செகண்ட் பி வந்து விலை குண்டுலா. ஆப்ஷன் சி வந்து விலை சிறப்புலை. ஆப்ஷன் டி வந்து விளைந்து ஸ்கூலுக்கு வர லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ விலை. 31வது கொஸ்டின், வருக வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் ஏ வரு, ஆப்ஷன் பி வா, ஆப்ஷன் சி வாரு, ஆப்ஷன் டி வந்த. ஆன்சர் ஆப்ஷன் பி வா. 32வது கொஸ்டின், அறியேன் வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் ஏ அரி, ஃபஸ்ட்டு ரா வந்து இடையினரா. ஆப்ஷன் பி வந்து அரி கசடதபரரா வல்லினரா. ஆப்ஷன் சி அறிந்த, ஆப்ஷன் டி அறிந்த. ஆன்சர் ஆப்ஷன் பி அரி. அடுத்த கொஸ்டின் 33வது கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, தாறு, கதிர், சீப்பு. ஆப்ஷன் ஏ அடிவகையா, ஆப்ஷன் பி குலைவகை, ஆப்ஷன் சி மணிவகை, ஆப்ஷன் டி இளம் பயிர் வகை. ஆன்சர் ஆப்ஷன் பி குலை வகை. 34வது கொஸ்டின், ஒரு பொருள் பல சொற்கள் அறிதல். மலை குகை. ஆப்ஷன் ஏ முளை முழவு, ஆப்ஷன் பி பிலம் முளை, ஆப்ஷன் சி பிலம் முழவு, ஆப்ஷன் டி முளை பிளவு. ஆன்சர் பார்த்துருவோம். ஆப்ஷன் பி பிலம் முளை. 35வது கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. வாழை வாழை. ஃபஸ்ட்டு வர லா வந்து இடையின லா லை, செகண்ட் வர லை வந்து சிறப்பு லா. ஓகே, ஆப்ஷன் ஏ அறம் கன்று, ஆப்ஷன் பி மீன் மரம், ஆப்ஷன் சி கருவி மீன், ஆப்ஷன் டி தோட்டம் தோப்பு.
ஆன்சர் ஆப்ஷன் பி மீன் மரம். 36வது கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். சிரம் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ தலை, ஆப்ஷன் பி தலை, ஆப்ஷன் சி கடினம், ஆப்ஷன் டி கலை. ஆப்ஷன் ஏங்கிறது குண்டுலா, ஆப்ஷன் பிங்கிறது ஸ்கூலுக்கு வரலாம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலை. 37வது கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. கிண்ணம் கிண்ணம். ஃபஸ்ட்டு கிண்ணம் வந்து மெல்லினம், அடுத்த கிண்ணம் வந்து ரெண்டுமே மெல்லினத்தில் தான் வரும். ஓகே, 3 சுழி இன்னு 2 சுழி இன்னு. ஆப்ஷன் ஏ சிறு பாத்திரம் துன்பம், ஆப்ஷன் பி குவளை கீழ்மை, ஆப்ஷன் சி குவளை துன்பம், ஆப்ஷன் டி சிறு பாத்திரம் மகிழ்ச்சி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிறு பாத்திரம் துன்பம். 38வது கொஸ்டின், கிரெடிட் கார்டு இணையான தமிழ்ச்சொல். ஆப்ஷன் ஏ பற்று அட்டை, ஆப்ஷன் பி பணத்தாள், ஆப்ஷன் சி காசோலை, ஆப்ஷன் டி கடன் அட்டை. ஆன்சர் ஆப்ஷன் டி கடன் அட்டை. 39வது கொஸ்டின், டிஜிட்டல் இணையான தமிழ்ச்சொல். ஆப்ஷன் ஏ கணினிமயம், ஆப்ஷன் பி மின்னணுமயம், ஆப்ஷன் சி இணையதளம், ஆப்ஷன் டி வணிகமயம். ஆன்சர் ஆப்ஷன் பி மின்னணுமயம். 40வது கொஸ்டின், வலுவுச் சொற்களை நீக்குதல். பிழையற்ற தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ செழியன் வரும், ஆப்ஷன் பி செழியன் வந்தான், ஆப்ஷன் சி செழியன் வந்தார்கள், ஆப்ஷன் டி செழியன் வந்தது. வீடியோக்கு முடிஞ்சால் ஒரு லைக் போட்டுருங்க. ஆன்சர் பார்ப்போம். ஆப்ஷன் பி செழியன் வந்தான். 41வது கொஸ்டின், சந்திப்பிழை நீக்கி எழுதுக. ஆப்ஷன் ஏ தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. ஆப்ஷன் பி தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. ஆப்ஷன் சி தமிழுக்கும் முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. ஆப்ஷன் டி தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இன்னு நா சரா இதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க.
ஆன்சர் பார்ப்போம். ஆப்ஷன் பி தமிழுக்கு முத்தமிழ் என்னும் 2 சுழி நா வரணும். சிறப்புங்கிறது ரா வந்து கசட தபர ரா வரணும். பெயரும் உண்டுக்கு 3 சுழி இன்னும் வரணும். 42வது கொஸ்டின், சரியான மரபு சொல்லை இணைக்க. கமுகு பிராக்கெட்லாம் பாக்கு. இதுக்கு ஆப்ஷன் ஏ ஓலை, ஆப்ஷன் பி கூந்தல், ஆப்ஷன் சி தோகை, ஆப்ஷன் டி மடல். இதுக்கான எக்ஸ்பிளைன் வீடியோலாம் ஆல்ரெடி போட்டுட்டேன். இது 2024 கொஸ்டின் ஆப்ஷனோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கிறங்க, ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. ஆன்சர் பார்ப்போம். ஆப்ஷன் பி கூந்தல். 43வது கொஸ்டின், இலக்கண வகைகள். பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஆப்ஷன் ஏ எழுத்து, ஆப்ஷன் பி சொல், ஆப்ஷன் சி தொடை, ஆப்ஷன் டி அணி. ஆன்சர் ஆப்ஷன் சி தொடை. 44வது கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிதல். பாக்கு பஞ்சு பாட்டு 10. ஆப்ஷன் ஏ 10, ஆப்ஷன் பி பாட்டு, ஆப்ஷன் சி பாக்கு, ஆப்ஷன் டி பஞ்சு. ஆன்சர் பார்ப்போம். ஆப்ஷன் டி பஞ்சு. 45வது கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிதல். புனை, மிதவை, நீகான், தெப்பம். ஆப்ஷன் ஏ தெப்பம், ஆப்ஷன் பி நீகான், ஆப்ஷன் சி புனை, ஆப்ஷன் டி மிதவை. ஆன்சர் பார்ப்போம். ஆன்சர் ஆப்ஷன் பி நீகான். 46வது கொஸ்டின், ஐயம் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி தெளிவு. 47வது கொஸ்டின், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ தெளிவு, ஆப்ஷன் பி சோர்வு, ஆப்ஷன் சி விலகு, ஆப்ஷன் டி பொய்மை. ஆன்சர் ஆப்ஷன் பி சோர்வு. 48வது கொஸ்டின், எதிர்ச்சொல் எழுதுக. எளிது. ஆப்ஷன் ஏ அரிது, ஆப்ஷன் பி பெரிது, ஆப்ஷன் சி கொடிது, ஆப்ஷன் டி பழையது.
ஆன்சர் பார்ப்போம். ஆப்ஷன் ஏ அரிது. 49வது கொஸ்டின், பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆப்ஷன் ஏ பூட்டு ப்ளஸ் கதவுகள், ஆப்ஷன் பி பூட்டும் ப்ளஸ் கதவுகள், ஆப்ஷன் சி பூட்டின் ப்ளஸ் கதவுகள், ஆப்ஷன் டி பூட்டிய ப்ளஸ் கதவுகள். ஆன்சர் ஆப்ஷன் பி பூட்டும் ப்ளஸ் கதவுகள். லாஸ்ட் கொஸ்டின், வானம் ப்ளஸ் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் ஏ வானம் அறிந்த, ஆப்ஷன் பி வான் அறிந்த, ஆப்ஷன் சி வானம் மறித்த, ஆப்ஷன் டி வான் மறிந்த. ஆன்சர் பார்ப்போம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி வானம் மறித்த. இது வந்து தப்பாக இருக்குதே, அதாவது வானம் மறித்தன்னு வராது, வானம் மறிந்த அப்படிங்கிற மாதிரி வரணும். ஓகே, ஏன்னா இங்கே வந்து வான மறித்தக்கு வந்து ம ரி இந்த் த வானம் மறிந்த இதான் வந்து கரெக்டு. ஓகே, திங்கள் டு வெள்ளி வந்து தினமும் 50 50 கொஷின் போடுறேன். முடிஞ்சால் டெய்லி அட்டன் பண்ணி பாருங்கள். நைட்டு 9 மணிக்கு போடுறேன். தினமும் ஒரு 50 50 கொஷின் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து ப்ரீவியஸ் கொஷின்லாம் படிக்க வந்து டைம் இருக்காது. இப்போலேருந்து படிச்சுக்கினீங்கன்னா டெஸ்ட்டு போட்டுக்கினீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் டைம் டெஸ்ட்டு போடவும் டைம் இருக்காது, ரிவிஷன் பண்ண தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போவே எல்லாம் பார்த்து வச்சுக்கிறோங்க. Thanks.